தலைமுறை வாக்காளர்களுடைய கண்களில் அவர்கள் சூஸ் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ஆப்ஷன்ஸா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில கட்சிகள் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்து பார்த்தோம்னா அவை எல்லாமே எவ்வளவு போலியாக அந்த இளைஞர்களை ஈர்க்கிறது அல்லது அவர்களை மடைமாற்றுகிறது என்பதற்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணமாக உங்கள் முன்னாடி மேடையில் நிற்கக்கூடிய நானே இருக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ளார முதல் தலைமுறை வாக்காளர்கிட்ட போயிட்டு நீ யாருக்கு ஓட்டு போடுவேன்னு கேட்டா அவனுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை, அதாவது பிஜேபியை தவிர்த்து பிஜேபிக்கு ஓட்டு போடுவேன்னு சொல்லக்கூடிய அந்த நபர்களை தவிர்த்து விட்டு பார்த்தால் அவர்களுடைய வாயிலிருந்து வரக்கூடிய ஆப்ஷன்ஸ். ஓகே, வேற என்னென்ன கட்சிகள்லாம் சொல்லுவாங்க? ஆ என்ன சொல்லுவாங்க? ரெட்டை இலையா? ஓகே, வேற நாம் தமிழர், அப்புறம் ஓகே, போன போன தேர்தலில் ஒரு கணிசமான ஒரு கூட்டம் வந்து மக்கள் நீதி மய்யம் அப்படின்னு, அதாவது மக்கள் மீதி மையம் இருக்கு இல்லையா, அதையும் சொன்னார்கள். நிச்சயம் அவர்கள் இந்த முறை அதை சொல்ல மாட்டார்கள் என்று நம்புறேன். இந்த ஒரு ராஜ்யசபா தான் அவருக்கு வேணும் அப்படின்னா அட்லீஸ்ட் அந்த டிவியாவது உடைக்காம இருந்திருக்கலாம்னு சொல்லி திரு அண்ணாமலை அவர்கள் சொன்ன மாதிரி இதுக்குத்தான் இவ்வளவா அப்படிங்கிற மாதிரி தான் அவருடைய நடவடிக்கை இருந்தது. இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை திசை திருப்பக்கூடிய வகையில ஓகே, நீங்க சொன்ன மாதிரி அந்த கட்சிகள், ஒரு சில கட்சிகளாக நீங்கள் சொன்னது, அது திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், மக்கள் நீதி மையமாக இருக்கட்டும், நாம் தமிழராக இருக்கட்டும், நாங்கள் மாற்று என்று சொல்லி வரக்கூடிய எந்த ஒரு கட்சியும் மாற்றே கிடையாது என்பதை நாம் இந்த மக்களுக்கு புரிய வைக்க வேண்டிய ஒரு கட்டாயம், ஒரு அவசியம் நமக்கு இருக்குது. ஏன்னா அடிக்கடி சொல்லுவாங்க ஊர் பக்கத்துல எல்லாம், வெறும் கரண்டியை வச்சிருக்கிறவன் எப்படி வேணாலும் ஆட்டலாம், என்ன கரண்டி வச்சிருக்கிறவங்க பார்த்து பக்குவமா தான் ஆட்டணும் அப்படின்னு. அந்த மாதிரி இவங்க எல்லாம் வெறும் கரண்டி, வெறும் கரண்டிங்கிறதுனால என்ன வேணாலும் பேசலாம். இந்த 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 மாதிரியான ஒரு பெரும் கூட்டத்தில் பிரதிநிதியாக நான் அந்த பக்கத்துல இருந்து இதே மேடையில் நின்று நான் ஒரு பெரிய நெய்தல் படையை அமைச்சு நேரடியா போயிட்டு நான் வந்து தனி இல்லத்தையே வாங்கி கொடுத்துருவேன் ஒருத்தர் பேசும்பொழுது நான் கைத்தட்டி ரசிச்சிருக்கேன். ஆனா எனக்கு அதுக்கு பிறகுதான் தெரிஞ்சது, இங்கேருந்து ராமேஸ்வரத்துல ஒரு குறிப்பிட்ட பார்டருக்கு அந்த பக்கம் போனோம்னா கோஸ்டல் கார்டு துப்பாக்கியை வச்சு ஒன்னு சுற்றுவான் அப்படின்னு. அப்படியான ஒரு அறியாமை நிறைந்த ஒரு கூட்டத்தை உருவாக்கி ஒரு காணல் நீர் போன்ற ஒரு விஷயத்தை பேசி பேசி மடை மாற்றக்கூடிய ஒரு தன்மை தமிழ்நாட்டில் கடந்த பத்து ஆண்டுகளில் அதிகமாகி இருக்கிறது. அவர்களிடம் பேச வேண்டிய ஒரு அவசியம் நமக்கு இருக்கிறது. மாற்றம்னா என்ன? நீ எதை மாற்றம் என்று நினைக்கிற? ஒரு சிலரிடம் போனோம்னா ஊழல் இல்லாத ஒரு ஆட்சிங்குவான், அவனிடம் நாம் பேச வேண்டிய அவசியம் இருக்கிறது. நீ சொல்லு, கடந்த பத்து ஆண்டுகள்ல தமிழ்நாட்டுல எத்தனை ஊழல்கள் நடந்ததாக திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி தங்களை குற்றம் சாட்டி கொண்டார்கள். என்ன சொல்லி ஸ்டாலின் ஓட்டு கேட்டாரு? கோவையில் பேசும் பொழுது நூறு நாட்களுக்குள் வேலுமணியை நான் கைது செய்து சிறையில் அடைப்பேன்னாரு. மூணு வருஷம் ஆச்சு. ஒண்ணு வேலுமணி ஊழல் பண்ணலன்னு சொல்லு, இல்ல நீ சொன்னது பொய்ன்னு சொல்லு. ரெண்டுல ஏதாவது ஒண்ணு தானே சொல்ல முடியும். ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதானே உண்மையா இருக்க முடியும். ரெண்டுமே உண்மையா இருக்க முடியாது இல்ல. அப்போ கடந்த பத்து ஆண்டுகளாக ஒரு ஆட்சி மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு தவ புதல்வர், இந்தியா இதுவரை கண்டிராத ஒரு தலைமுகன் பாரத பிரதமர் modi ஆட்சியில ஒரு ஊழலை சொல்லு, ஒரு சின்ன ஒரு ஊழல், ஒரு சின்ன ஒரு ஊழல்.
அதற்கு முன்பாக இந்தியா பார்க்காத ஊழல்கள் கிடையாது. இந்தியா பார்க்காத ஊழல்கள் கிடையாது. காற்றை கூட விற்று ஊழல் செய்ய முடியும் என்று நிரூபித்ததுதான் இங்க இருக்கக்கூடிய திராவிட மாடல். ஆனால் இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த காற்றையும் தேசிய காற்றாக மாற்றி சுவாசிக்க வைத்ததுதான் தேசிய மாடல் என்பதை நாம் இளைஞர்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும். பத்து வருஷம் clean governance, clean governance. So அப்படின்னா ஊழல் அப்படிங்கிறது தான் உன்னுடைய ஓட்டு அளிப்பதற்கான ஒரு இலக்கணம்னு நீ நினைச்சீன்னா நீ யாரை தான் நீ தேர்வு செய்யணும்? ஊழல் இல்லாத ஒரு அரசாங்கத்தை கொடுத்திருக்கக்கூடிய பாஜகவை தான் நீ தேர்வு செய்யணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.